மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த செய்தியை படிக்கும்போது அதிர்ச்சி அடைந்தேன் என்றே சொல்லாங்க. சற்று முன் நடிகர் Vijay மனைவி வந்துட்டு Vijay அவர்களை விவாகரத்து செய்ததாகவும், இதற்கு மிகப்பெரிய காரணம் மீனாவுக்கும் நடிகர் விஜய்க்கும் இரண்டாவது திருமணம் நடைபெற உள்ளது என்றும் வலைதளங்கள்ல ஒரு முக்கியமான செய்தி வந்துட்டு வெளியாகி உள்ளதுங்க. அந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடருங்க. மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, கான்டென்ட்குள்ள வந்துட்டு போயிடலாம். இப்போ உள்ள ஜெனரேஷன்ல இந்த காலத்துல ஓகேவா, நம்ம பார்த்ததுல இரண்டு மனிதர்கள் வந்துட்டு பிக்கஸ்ட், அதாவது என்னங்க சொல்றது, நல்ல மனிதர்கள் என்றே சொல்லாங்க, கடவுளுக்கு நிகரானவங்க என்றே சொல்லாங்க. ஒன்று விஜயகாந்த் ஓகேவா, யதார்த்தமான மனிதர். தான் உழைச்சு தானே வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னு வாழலைங்க. மக்களுக்காண்டி வந்துட்டு தன்னோட பணத்தை எல்லாத்தையுமே உழைச்ச பணத்தை வந்துட்டு செஞ்சாரு, எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. ஆனா போதாத காலம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த மதுவுக்கு அடிக்ட் ஆகி மண்ணுக்குள் விழுந்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நல்ல மனுஷன் ஓகேவா. பட் கொஞ்சம் அந்த மதுவுக்கெல்லாம் அடிக்ட் ஆகாமல் இருந்திருந்தாருன்னா, அந்த மனுஷன் முதலமைச்சராக இருந்திருந்தான்னு வைங்களேன், இன்னைக்கு தமிழகம் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும் என்றே சொல்லாங்க. முன்பெல்லாம் அரசியல் வந்துட்டு துண்டா இருந்தது காமராஜர் காலத்துல. இப்ப அரசியல் வந்துட்டு தொழிலா இருக்குங்க. இதுதான் மிகப்பெரிய தொழில் ஓகேவா. இப்ப நம்ம வந்துட்டு டாக்டரோ கலெக்டரோ படிச்சோம்னா இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியாது. அரசியல்ல வந்துட்டு ஒரு சின்ன கவுன்சிலரா இருந்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல சம்பாதிக்கலாம். அப்படி ஒரு தொழிலை துண்டா மாத்ததான் விஜயகாந்த் உருவத்துல வந்துட்டு நடிகர் Vijay வந்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சினிமா துறையில விஜயகாந்த் தான் இவரை முன்னாடி கொண்டு வந்தவர் ஓகேவா. நடிகர் விஜய எவன் ஒருவன் தன்னோட உழைத்த பணத்தை மக்களுக்கு செய்ய நினைக்கிறானோ அவன் வந்துட்டு ஒரு ஆழச்சிறந்த கடவுளுக்கு நிகர்னு சொல்லுவாங்க. மனுஷன் 400 கோடியை விட்டு வராருங்க. மேலும் இதுவரை நல்லா நோட் பண்ணுங்க, இதுவரை 2000 கோடிக்கு மேல செலவழிச்சிருக்காருங்க. எவன் செய்வான் நீங்களே சொல்லுங்க. 2000 கோடியை வந்துட்டு செலவழிச்சிருக்காரு. என்ன ப்ரோ கண்டென்ட்டை மாத்தி பேசுறீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லைங்க, இதுதான் கண்டென்ட். அதாவது இந்த ஒரு காரணத்தினால்தான் இவர் குடும்பத்தையே வந்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டாரு. அப்பாவை தூக்கி எறிஞ்சாரு, இப்ப மனைவி அவர்களையே வந்துட்டு தூக்கி எறிஞ்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சாக்ரிஃபைஸ், தியாகம் பண்ண வந்தாங்க சாதனையாளராக மாற முடியும். அந்த மாதிரி ஒரு கொள்கையில வந்துட்டு விடாப்பிடியா இருக்காரு என்றே சொல்லலாம். நான் மக்களுக்காண்டி வந்தேன், மக்கள் என்னைய வாழ வச்சாங்க. 1000 ரூபா 500 ரூபா அவன் பையில இருந்து காசை எடுத்து போட்டு என்னை வந்துட்டு வாழ வச்சிருக்கான், பெரிய ஸ்டாரா வந்துட்டு உயர்த்திருக்கான். அவனுக்கு நான் ஏதாவது டெஃபினட்டா வந்துட்டு பண்ணியே ஆகணும். இதுல யார் தலையிட்டாலும் வந்துட்டு அதுல காம்ப்ரமைஸ்னே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா ஒரு முக்கியமான முடிவை வந்துட்டு நம்ம Vijay எடுத்திருக்காரு. இந்த குணம் தாங்க அதாவது Meena அவர்களுக்கு வந்துட்டு மிகவும் பிடிச்சிருக்கு. Meena அவர்களும் என்ன சொல்றது, மிகவும் நல்ல பொண்ணு ஓகேவா. அவங்க பெரிய நடிகை மாதிரியே காட்டிக்கிற மாட்டாங்க, அவ்வளோ எளிமையா இருப்பாங்க. அவங்களும் மக்களுக்காக தான் செஞ்சிருக்காங்க. தன்னோட கணவர் மேல வித்யாசாகர் மேல வந்துட்டு உயிரையே வச்சிருந்தாங்க ஓகேவா.
பட் அவர் 2022ஆம் ஆண்டு நுரையீரல் மாற்று லங்ஸ் கிடைக்காமல் இறந்துட்டாருங்க. அதுக்காண்டி எவ்வளவோ போராடினாங்க, எவ்வளவோ கோயில் குளத்துக்கு போனாங்க. ஆனா கிடைக்கலங்க. அவர் வந்துட்டு சிகிச்சை பலனின்றி 2022ஆம் ஆண்டு வந்துட்டு இறந்துட்டாரு. இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்காங்க, நைனிகா. நைனிகாவுக்கு விஜயை ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி விஜய்க்கு நீங்க பழைய இன்டர்வியூ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். விஜய்க்கு அவரோட ஃபேவரட் ஹீரோயின் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவங்கள தான் சொல்லுவாங்க. Meena தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனா ஷாஜகான்ல தாங்க அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன். அந்த பாட்டுல 2 பேரும் டான்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? விஜயோட ஃபேவரட் ஹீரோயினே வந்துட்டு Meena சிம்ரன். அவரே சொல்லியிருப்பாரு. நீங்க பழைய இன்டர்வியூல பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். மீனாவா அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அவங்க கண் அழகு, கொஞ்சி கொஞ்சி பேசுறது அழகு, எளிமையா இருப்பாங்க. நல்ல பொண்ணுங்க, டிசிப்ளின்ட் ஓகேவா? அந்த அளவுக்கு வந்துட்டு அருமையான பொண்ணு. இதை நான் ஏன் சொல்றேன்னா, தன்னோட கணவருக்கு வந்துட்டு மாற்று லங்ஸ் கிடைக்காம இறந்துட்டாரு. இந்த மாதிரி ஒரு நிலைமை வேற யாருக்கும் நடந்துடக்கூடாது. அவங்க இறந்த பிறகு தன்னோட உடல் உறுப்புகளை வந்துட்டு தானத்துக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அதாவது தானம் செஞ்சிருக்காங்க. அவங்க இறந்த பிறகு கண்ணா இருந்தாலும் சரி, முக்கியமான உறுப்புகளை வந்துட்டு மற்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு செயல் பண்ணியிருக்காங்க. இதுவும் விஜய்க்கு பிடிச்சிருக்கு. ஆல்ரெடி மீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா விஜயை மிகப்பெரிய லெவலில் பிடிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மீனாவோட குழந்தை இருக்காங்க இல்லையா, நைனிகா. நைனிகாவுக்கு விஜய்னா அவ்வளோ உயிருங்க. Vijay படம்னா முதல் ஷோவே வந்துட்டு பார்க்கணும். அவ்வளோ அடம் பிடிப்பாங்க. அதனால தான் மகளை வந்துட்டு திரைத்துறை கொண்டு வரக்கூடாதுன்னு இவங்களோட எண்ணம், மீனாவோட எண்ணம் ஓகேவா? ஆனால் சின்ன வயசுலேயே வந்துட்டு திரைப்படத்தில் அட்லி வந்துட்டு கேட்டிருக்காரு, விஜயோட வந்துட்டு சில சீன் நடிக்கணும் அப்படின்னு. விஜய்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு ஓகே சொல்லிருச்சு. அண்ட் மீனாவும் வந்துட்டு ஓகே சொல்லியிருக்காங்க. விஜயோட மட்டும்தான் அவங்க பொண்ணை வந்துட்டு நடிக்க சம்மதம் தெரிவிச்சிருந்தாங்க அன்றைய காலகட்டங்களில் ஓகேவா? அப்போ ரொம்ப கஷ்டத்துல வேற இருந்தாங்க. கணவன் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கல்ல வேற இருந்தாரு. அந்த சுச்சுவேஷன்லையுமே விஜய்க்காக ஓகே பண்ணாங்க என்றே சொன்னாங்க. அன்றைய காலகட்டங்களில் மறைமுகமா இவங்க 2 பேருக்குமே என்ன சொல்றது, ஒரு காதல் இருந்தது என்றே சொல்லாங்க. காதல்னு சொல்றதை விட ஒரு கிரஷ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருவருக்குமே இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்ப அந்த முக்கியமான செய்தி என்னன்னா, Vijay அவர்கள் வந்துட்டு விட்டாப்புடியா ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன், அந்த மாதிரி ஆளுன்னு வைங்களேன். சினிமாலையுமே அவர் ஆரம்ப கரியர்ல வந்துட்டு சரியா படிப்பு ஏறலைங்க. நடிக்கிறதுல தான் ஆசை, அளவு கடந்த ஆசை. ரஜினியோட தீவிர ரசிகன் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் மாதிரியே நம்ம வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அவங்க அப்பாட்ட கேட்டிருக்காரு. செல்லை சேர்த்து அடிச்சு போடா படிக்க போடா அப்படின்னு அடி அடின்னு அடிச்சாலும் இவர் ரஜினி படத்தை பார்க்கறது, அது மாதிரி டைலாக் பேசுறது, துப்பாக்கியை சுத்துறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவன் திருந்த மாட்டான்டா, இவன் திருந்த மாட்டான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் எஸ்ஏசி பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் பாரதி ராஜா கிட்ட கொண்டு போய் விட, ஏண்டா உனக்கு அறிவு வேணாமடா, இவன்லாம் பார்த்தா ஹீரோ மாதிரியாடா இருக்கான், போடா பைத்தியக்காரப்புல அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்சியை திட்டினது மட்டும் இல்லாமல் இவன்லாம் ஒரு மூஞ்சாடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயையும் அசிங்கப்படுத்தினாங்க. பாரதி ராஜா மட்டும் இல்லை, பல டைரக்டர்கள். உடனே Vijay அப்பாவுக்கு கோவம் வந்துருச்சு. இல்லை தன்னோட பையனை எப்படியாவது முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னு அங்கே ஒரு வெறியை எடுத்தாருங்க, தீர்மானத்தை எடுத்தாரு. சரி விஜயை டெஸ்ட் பண்ணி பார்த்தாரு. ஒரு டேக்ல எல்லா டைலாக்கையுமே பேசிடுவாருங்க. அந்த அண்ணாமலை டைலாக்ல ரஜினி அப்படி முட்டிய தட்டி பேசுவார் இல்லையா? இவர் பார்த்தீங்கன்னா, ஈஸியா கடந்துருவாராமா. டான்ஸும் பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிறவிலேயே இருக்குங்க அந்த டான்ஸரு. இவர் பயிற்சியெல்லாம் பண்ணல டான்ஸுக்கு. எதார்த்தமா பண்ணிருவாரு அந்த ஃப்ளோலயே. அதுவும் ஒரு டேக்ல முடிச்சிருவாராமா. பெரிய டயலாக்கா இருந்தாலும் சரி, டான்ஸா இருந்தாலும் சரி, பிரமிச்சு போயிட்டாராமா எஸ்ஏசி. இவன் அப்ப சரியான ஆள் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு நாளைய தீர்ப்பு ஆரம்பத்திலே எப்படி எழுதியிருக்காருன்னு பாருங்க. இனி அவர் தாங்க நாளைய தீர்ப்பு எழுதப் போகிறார் என்றே சொல்லலாம். நல்ல மனுஷன். ஓகே. அதனால தாங்க சொல்றேன். 400 கோடி எனக்கு முக்கியம் இல்ல. மக்கள் என்னைய வாழ வச்சாங்க. நான் அவங்கள வாழ வைக்கணும். ஒரு சரியான சிஸ்டத்த வந்துட்டு கொண்டு வரணும். பணத்த வச்சு நம்ம என்னய்யா பண்ண போறோம்? போகும்போது ஒண்ணும் கொண்டு போறதில்ல. நம்ம உடம்ப புதைச்சா மண்ணு தின்னுட்டு போகுது. இத விஜயகாந்த் சொல்லுவாரு. அதே பாணியில் வந்துட்டு நடிகர் விஜயும் வந்திருக்காருங்க. விஜயோட இந்த செயல் வந்துட்டு மீனாவுக்கு ரொம்ப லைக் ஆயிருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, எதிர்க்கட்சி சும்மா விட்டுருவாங்களா? ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் சும்மா காட்டு காட்டுன்னு காட்டிட மாட்டாங்க. Vijay சொன்ன டயலாக் மாதிரியே கரூர் சம்பவம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் வந்துட்டு ரோடு ஷோவே பண்ண முடியாதாமா. ஏன் இந்த 234 தொகுதியில இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் இவர் பிரச்சாரமே பண்ணக்கூடாதுன்னு மிரட்டியிருக்காங்க. இவங்க விஜயோட பசங்க இருக்காங்க இல்லையா? அவங்க மேல வந்துட்டு போதைப் பொருள் கேஸ் போடலாம். இதெல்லாம் வலைதளங்கள்ல படிச்ச செய்தி தாங்க. இந்த மாதிரி ஆளுங்கட்சிகள் மிரட்ட, Vijay மனைவி சங்கீதா அவர்கள் ஃபேமிலிய மிரட்ட, அவங்க ஃபேமிலி பெரிய இடங்கள். லண்டன்ல வந்துட்டு அவங்க அப்பா மிகப்பெரிய பிசினஸ் மேன் சொர்ணலிங்கம். அவங்க அப்பா வந்துட்டு மிரட்ட, அதாவது இந்த பெரிய கட்சிகள் ஓகேவா? மிரண்டுட்டாங்க சங்கீதா அவர்கள். மேலும் இவர் வந்துட்டு உழைச்சிருக்காருங்க. உழைச்சு சம்பாரிச்சாரு. ஓகேவா? இன்னைக்கு அரசியல் வந்துட்டு எப்படி இருக்குன்னா, மிகப்பெரிய பிசினஸ் கேம் ஆயிருச்சு. ஆனா இவர் சினிமால வந்துட்டு உழைச்சி இவ்வளவு காசை சம்பாரிச்சாருங்க. இவரோட சொத்து மதிப்பே மினிமம் எவ்வளவு சொல்லப்படுகிறது என்றால், ஒரு 5000 கோடி மதிப்பு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. வலைதளங்கள்ல படிச்ச செய்தி தாங்க. இதுவரை 2500 கோடி இழந்துட்டாருங்க. இவங்க மனைவி தான் நிர்வாகத்திறன் பண்ணுவாங்க. அதாவது சங்கீதா அவர்கள். அவங்க இவ்வளவு செலவாகுதே, இவர் அரசியலுக்கு வந்து மினிமம் 2 வருஷம் தாங்க ஆச்சு. 2 3 வருஷம் தான் ஆச்சு. 2500 கோடி செலவாயிருக்கு. இந்த கரூர் சம்பவத்திலேயே அவர் 400 கோடியை வந்துட்டு இழந்துட்டாரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு 10 நிமிஷம் போய் பேசினதுக்கு இப்படி அந்த பெரிய தலைகள் வந்துட்டு இவரை சும்மா விட மாட்டாங்க. அந்த 5000 கோடியை உருவி நடுத்தெருவுக்கு கொண்டு வர்ற வர விட மாட்டாங்க. அப்படிதான் கமலஹாசனை கொண்டு வந்து விட்டது. அதே மாதிரி தான் விஜயகாந்தை கொண்டு வந்து விட்டது. விஜயகாந்தால அவர் நினைச்ச மாதிரி ஒரு பெரிய வீடு கட்டிக்கிட்டு இருந்தாருங்க சென்னையில. கட்ட முடியல. அது பாதியிலேயே நிக்குது. ஜப்திக்கு போயிருச்சு. ஓகே. அதை எப்படியாவது மீட்டெடுக்கன்னு தான் பிரேமலதா அவர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமெல்லாம் விஜய்க்கு வரும்னு சொல்லிட்டு மனைவிங்கிற முறையில நிர்வாகத்திறன் உள்ளவங்க ஓகேவா? அவங்க தான் Vijay சம்பாத்தியத்தை சரியான நிர்வாகத்திறன் பண்ணவங்க. அவங்க வந்துட்டு வேணாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு ஆபத்து. நீங்க ஒரு படம் நடிச்சீங்கன்னா எல்லா மனைவியுமே வந்துட்டு தன்னோட குடும்பம் தானே நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. நல்ல அட்வைஸ் தான் சொல்லியிருக்காங்க. விஜயை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வெளியே தாங்க அமைதியா இருப்பாரு. குடும்பத்துக்குள்ள வந்துட்டு ஃபயரா இருப்பாரு. அவர் சொல்றதான் கேட்கணும். அவ்வளோ ஆக்ரோஷமா இருப்பாரு. சின்ன விஷயத்துக்கே கோவப்படுவாரு.
கேட்க முடியாது அப்படின்னு அவர் வந்துட்டு அவரோட கொள்கையில ரஜினி மாதிரி பின்வாங்காம முன் வச்ச காலை நான் பின் வைக்க மாட்டேன். மக்களுக்காண்டி நான் செய்வேன். நல்லது செஞ்சா ஏதோ ஒரு வழியில வந்துட்டு நம்மள ஆண்டவன் பார்த்துக்கிருவான்னு சொல்லிட்டு மனைவி, பெத்தவங்க எல்லாத்தையுமே மீறி தான் மக்கள் பணியை வந்துட்டு தொடர போறாருங்க 2026. ஆனா மிகப்பெரிய ஆபத்து அவரை தொடர உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்க பையன் மேல போதைப் பொருள் கேஸ் போட போறாங்களாமா. அதே மாதிரி அண்டு அவங்க மாமனார் வீட்டை வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. சங்கீதா அவர்களை பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தான் மிரண்டிருக்காங்க. ஏகப்பட்ட கொலை மிரட்டலும் வருது Vijay அவர்களுக்கு. அதனால தான் மிகப்பெரிய பாதுகாப்பு, இஜெட் பாதுகாப்பு வந்துட்டு, அதாவது பிரதமர் மோடிக்கு இருக்கிற பாதுகாப்பு இவருக்கு இருக்குங்க. காரணம் என்னன்னா, இவர் உயிருக்கு வந்துட்டு உத்தரவாதம் கிடையாது. இந்த சூழல்ல தான் ஏங்க இவ்வளோ பிரச்சனையில போய் மாட்டிக்கிறீங்க, தயவு செய்து வந்துட்டு நீங்க குட் பண்ணிருங்க, அதாவது அரசியல்லேருந்து விலகிருங்கன்னு மனைவி சொல்லியிருக்காங்க. இதை கேட்கல. இந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம குடும்பம் முக்கியம். சேம் டைம் இனிமே நம்ம பணத்தை இழக்கக்கூடாது. ஏன்னா சங்கீதா சேர்த்து வச்ச சொத்துமே வந்துட்டு இதில் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தாங்க நம்ம விவாகரத்து முடிவை எடுத்துருவோம். அதாவது அவங்க பையங்களோட சேஃப்டியையும் வந்துட்டு பார்க்குறாங்க. ஒரு அம்மா வந்துட்டு பையனோட சேஃப்டி, குழந்தைகளோட சேஃப்டியை தானே பார்ப்பாங்க. ஒரு பெண் குழந்தை வேற இருக்காங்க. அந்த சேஃப்டியை பார்த்ததுனால நான் விவாகரத்து பண்ணிக்கிறேன். விஜயும் சொல்லிட்டாரு, அது உன்னோட விருப்பமானு. இந்த சூழல்ல தான் சமீபத்தில் தயாரிப்பாளர் சிவா இருக்கார் இல்லையா, அவங்களோட மகள் திருமணத்துக்கு Vijay வந்திருப்பாருங்க. அங்க வந்துட்டு மீனாவும் வந்திருந்தாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா, Meena அவர்கள் Vijay கிட்ட மனசு விட்டு பேசியிருக்கிறதாகவும், அவங்களுக்கு இந்த குடும்பத்தோட செய்தி தெரிஞ்சிருக்குங்க. ஏன்னா நெருங்கிய நண்பர்கள் தானே. நான் உங்களை வந்துட்டு திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்துட்டு மீனாவே வந்துட்டு கேட்டிருக்கிறதாகவும் வலைதளங்களில் படித்த செய்தி தாங்க. விஜய்க்கு உங்களுக்கே தெரியுங்க, Meena மேல கிரஷ். விஜயுமே வந்துட்டு சொல்லியிருக்காரு, நான் பொதுப்பணிக்கு வந்துட்டேன், உனக்கு இது ஓகேவா அப்படின்னு வந்துட்டு கேட்டதாகவும், அதற்கு 100% சம்மதம் தெரிவித்ததாகவும், இந்த கோணத்தில் பார்க்கும்போது மிக விரைவில் Meena அவர்களுக்கும் அண்ட் Vijay அவர்களுக்கும் திருமணம் நடக்கப் போகிறது என்றும் வலைதளங்களில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது நண்பர்களே.